மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தும் போது அதில் சாதியையும் இணைத்து கணக்கெடுக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என பல்வேறு அரசியல் கட்சிகளும் கோரி வருகின்றன. காங்கிரஸ் கட்சி தனது நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என உறுதி அளித்தது. இதனால் ஆளும் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு நெருக்கடி அதிகரித்துள்ளது. இந்நிலையில் கொரோனா பரவல் மற்றும் பொது முடக்கம் காரணமாக நிறுத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பை தொடங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அப்போது ஒவ்வொரு குடிமக்களின் பல்வேறு புள்ளி விவரங்களை சேகரிக்கும் போது அவர்களது சாதி பற்றிய விவரங்களை கேட்டறியவும் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை எனவும் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் கடந்த 1881 முதல் 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்க வேண்டிய இப்பணி கொரோனா பரவல் காரணமாக தள்ளி வைக்கப்பட்டது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.